இல்ல, உச்சபட்சமா மைக்கெல்லாம் ஆஃப் பண்ணிட்டாங்க.
சொல்லுங்க.
உத்தரவு என்ன சொன்னாலும் கேட்க முடியல. நான் அப்புறமா என்னோட அசிஸ்டன்ட் தான் கேட்க வேண்டிய சூழல் இருக்கிறது. அதன் தொடர்ச்சியா அப்ப உச்ச நீதிமன்றத்துக்கு மேல்முறையீடு போற அளவுக்கு போகுதுன்னா இது அரசியல் உள்நோக்கம் கொண்டதா அல்லது இயல்பா நடக்க கொண்டதா? இயல்பா கேள்வி இல்லையா? என்னதான் அங்க நடந்தது?
GR Swaminathan மற்றும் திரு லட்சுமி நாராயணன் அவர்கள் இந்த வழக்கில் உத்தரவு போட்டார்கள். அவர்கள் என்ன உத்தரவு போட்டார்கள் என்பது கூட மைக்கை சுவிட்ச் ஆஃப் செய்துவிட்டு போட்டார்கள்.
உச்சநீதிமன்றத்துல இதற்கு இடைக்கால தடை கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. தமிழ்நாடு அரசின் வழக்குல இடைக்கால தடை கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா எங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டியே கொடுக்கல, எங்களுக்கு ஃபேர். பிஜேபி வழக்கறிஞர் ஒரு கேஸ் போடுறாங்க, பாஜகல இருந்து ஒரு கேஸ் போடுறாங்க, ஸ்டேட் கவர்மெண்ட் டைம் கேட்கறாங்க. ரெண்டையும் சமமா தான் நீங்க பாக்கணும். பதில் மனு தாக்கல் செஞ்சுட்டு அடுத்த வாரம் போட்டா வானம், வில்சன் அவர்கள் சொன்ன மாதிரி வானம் இடிஞ்சு விழுந்துருமா? அடுத்த நாள் கூட போட மாட்டோம், கொஞ்சம் கூட டைம் கொடுக்க மாட்டோம், 4 மணிக்கு எடுத்து 6 மணிக்கு நாங்க உத்தரவு போடுவோம் அப்படின்னா அவசர கதியா விசாரிக்கிறது மக்களுக்கு சந்தேகத்தை உருவாக்குமா உருவாக்காதான்? அப்போ உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி சொன்னதுக்கு என்ன மதிப்புன்னு கேட்கறேன் நான். பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர் சொல்றதை நம்ம கேட்க வேண்டியதில்லை அப்படின்னு சென்ஸ் வருமா வராதா? மக்களுக்கு சந்தேகம் வருமா வராதா? குறிப்பிட்ட நீதிபதியிடம் சென்றால்தான் நம்மளுக்கு குறிப்பிட்ட உத்தரவு கிடைக்கும் அப்படின்னு பாஜக கட்சியோ பொதுமக்களோ கருதும்படி உயர் நீதிமன்றம் நடந்தால் அது உயர் நீதிமன்றத்தின் மாண்பை சீர்குலைக்கிறதா இல்லையா? இரு நீதிபதிகளிடம் திரு வில்சன் அவர்கள் இதே கருத்தை சொல்லிட்டாரு. இது நத்திங் பட் ஃபோரம் ஷாப்பிங், பாஜக தரப்புல இருந்து ஃபோரம் ஷாப்பிங் இந்த அமர்வை குறிப்பிட்டு தேர்வு பண்ணி போட்டிருக்கிறாங்க அப்படின்னா.
arakalagam பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் விமர்சகர் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் திரு Vanchinathan அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
குறிப்பா நேற்று நீங்கள் முந்தா நாள் சொன்னது போலவே இடைக்கால தடை என்பது உறுதியா இருக்கிறது. அநேகமாக எந்த ஊடகமும் வெளியிடவில்லை, நீங்கள் சொல்லி நாம் தான் வெளியிட்டோம். ஆனால் இன்னைக்கு அது நீங்க சொன்னது கொஞ்சம் கூட அச்சு பிசகாம நடந்திருக்கிறது. ஒரு அரசு உள்நோக்கம் இருக்குமோ என்கிற யதார்த்தமான சந்தேகம் ஏற்படுகிறது. ஏன்னா வில்சன் கூட அர்த்தம் தெரிவிச்சுக்கிறார், மைக் கூட ஆஃப் பண்ணிட்டாங்க, உத்தரவு கூட நாங்கள் கேட்க முடியவில்லை என்றாரு. இப்ப உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு இருக்காங்க. ஆளுநருக்கு எதிரான இந்த தீர்ப்புல இடைக்கால தடையை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது முதல்ல இந்த வழக்கை தாக்கல் செய்த முறை இருக்குல்ல, பாஜக தரப்புல இருந்து இந்த வழக்கை தாக்கல் செய்த முறையே முறைகேடானது. அடுத்து இந்த வழக்கை விசாரணைக்கு ஏற்ற முறை அதுவும் தவறானது.
இந்த ரெண்டு விஷயம் தான் விவாதிக்கப்பட வேண்டிய விஷயமா நான் பாக்குறேன். இந்த ரெண்டுமே நீதித்துறையின் மாண்பு, கண்ணியம், சமநிலையை சீர்குலைக்கக்கூடியதா நான் பாக்குறேன்.
ம்.
இது எப்படி சொல்றேன்னா, வழக்கு தாக்கல் செய்தவர் பிஜேபியோட மாவட்ட செயலாளர். இந்த வழக்கு அரசியல் ரீதியாக முக்கியத்துவம் வாய்ந்த வழக்கு. ஏற்கனவே ஆளுநர் வழக்குல இவங்க தீவிரமா மூக்கூட போட்டு அவமானப்பட்டாங்க.
ம்.
அது அவர்களுக்கு மிகப்பெரிய தோல்வி. இந்த தோல்வி அவர்களால் ஜீரணிக்க முடியாத ஒரு தோல்வியா இருக்கு. அதனால குடியரசுத் தலைவரை வைத்து அந்த தீர்ப்பு ஒழிக்கிறதுக்கான ஒரு முயற்சியை பண்ணாங்க. அது ஒண்ணு ஆகல. இரண்டாவதாக நீதித்துறையை பயன்படுத்தி அதை எப்படி செய்யறது? ஆளுநரை வைத்து உயர்கல்வியை சீர்குலைத்தார்கள், அதை உச்ச நீதிமன்றம் தடுத்தது. இப்ப நீதித்துறையை வச்சு திரும்ப அடிப்போம் என்ற முறையிலே பாஜக இந்த பிரச்சனையை அணுகியிருக்கு அப்படின்னு தான் நான் பாக்குறேன். ஏன்னா ஒரு பிஜேபியோட மாவட்ட செயலாளர் ஒரு அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த வழக்குல மாநில தலைமைக்கு தெரியாம, RSS தலைமைக்கு தெரியாம இந்த வழக்கு போட முடியாது.
ம். ம்.
இப்ப அவர் வழக்கு பிஜேபி தரப்புல இருந்து தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு, முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு வழக்கு, தமிழ்நாட்டில் பரபரப்பா பேசப்படக்கூடிய ஒரு வழக்கு. அந்த வழக்கை அவர் திருநெல்வேலியில இருக்கிறாரு. திருநெல்வேலியில இருந்து மதுரையில் போடாமல் சென்னையில போடுவோம் அப்படின்னு எப்படி இதை தேர்வு பண்றாங்க பெஞ்சு?
ம்.
20 நாள் ஏற்கனவே அங்க திருமதி நிசாபானு தலைமையிலான அமர்வு உயர்நீதிமன்றத்துல மதுரையில ஏப்ரல் 11ல இருந்து 30ஆம் தேதி வரை இருக்கிறாங்க. அதுல பாஜக அவங்ககிட்ட வழக்கு போட வேணாம்னு முடிவு பண்றாங்க.
ம்.
அதே நேரத்துல சென்னையிலும் போடல. மதுரை உயர்நீதிமன்றத்துல விடுமுறை கால அமர்வுல ஃபர்ஸ்ட் வெக்கேஷன் கோர்ட்ல போடல, சென்னையிலும் போடல. செகண்ட் வெக்கேஷன் கோர்ட்ல நீதிபதிகள் திரு வேல்முருகன், கே கே ராமகிருஷ்ணன் தலைமையிலான அமர்வு இருக்கு. அதே நேரத்துல சென்னை உயர்நீதிமன்றத்துல நீதிபதிகள் திரு GR Swaminathan, Lakshmi Narayanan தலைமையிலான அமர்வு இருக்கு. இந்த ரெண்டு பெஞ்சில் எந்த பெஞ்சில வழக்கு போடுறதுன்னு எப்படி தேர்வு பண்றாங்க சொல்லுங்க. இப்ப சென்னையில இருக்கிற ஒருத்தர் அவர் இயல்பா சென்னையில வழக்கு தாக்கல் பண்ணியிருந்தா நம்ம அதை ஒண்ணும் சொல்ல போறது இல்லை.
ம். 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 ம்.
சென்னையில இருந்து ஒரு நபர் ஸ்பெசிபிக்கா மதுரையில் உள்ள ஒரு அமர்வுல சென்னை அட்ரஸை வச்சுக்கிட்டு ஒரு வழக்கு தாக்கல் செஞ்சு இடைக்கால உத்தரவு வாங்குறாருன்னா நம்ம அதை சந்தேகப்படுவோமா மாட்டோமா? மக்களுக்கு சந்தேகம் வருமா வராதா?
ம். ம்.
அதே போல திருநெல்வேலியில் உள்ள நபர் மதுரையிலே வழக்கறிஞர் தொழில் செய்யக்கூடிய VR Shanmuganathan அவர்களை தேர்ந்தெடுத்து திருநெல்வேலியிலிருந்தும் மதுரையிலிருந்தும் சென்னை வந்து இந்த குறிப்பிட்ட அமர்வுல இந்த வழக்கை வந்து போடுவதற்கான காரணம் அவசியம் என்ன அப்படின்ற கேள்வி இன்னைக்கு எல்லாருக்கும் வந்திருக்கு. நேற்றைய தினம் உயர் நீதிமன்றத்திலே இரு நீதிபதிகளிடம் திரு வில்சன் அவர்கள் இதே கருத்தை சொல்லிட்டாரு.
ம்.
இது நத்திங் பட் ஃபோரம் ஷாப்பிங், பாஜக தரப்புல இருந்து ஃபோரம் ஷாப்பிங் இந்த அமர்வை குறிப்பிட்டு தேர்வு பண்ணி போட்டிருக்கிறாங்க அப்படின்னா, இப்ப இந்த பண்பை மட்டும் நீங்க பாருங்க.
ம். ஓ.
குறிப்பிட்ட நீதிபதியிடம் சென்றால்தான் நம்மளுக்கு குறிப்பிட்ட உத்தரவு கிடைக்கும் அப்படின்னு பாஜக கட்சியோ பொதுமக்களோ கருதும்படி உயர் நீதிமன்றம் நடந்தால் அது உயர் நீதிமன்றத்தின் மாண்பை சீர்குலைக்கிறதா இல்லையா? இன்னைக்கு எல்லாரும் வந்து கட்சிக்காரங்க வர்றவங்களா, சார் அந்த நீதிபதிட்ட இந்த வக்கீல வச்சு போட்டா இந்த ஆர்டர் கிடைக்குமாமே அப்படின்னு பேசக்கூடிய நிலை இன்னைக்கு உருவாயிருக்கு. அப்ப அதுக்கு வலு சேர்க்கும் விதமாக இந்த வழக்கை வந்து பாஜக செலக்ட் பண்ணி இந்த பெஞ்சில் கொண்டு வராங்க. அப்ப இது clear case of forum shopping. இப்ப பாஜக தரப்புல ஒரு அரசியல் கட்சி RSS, அவங்க வந்து ஏற்கனவே திமுக அரசு தொடுத்த வழக்கால் அரசியல் ரீதியாக பின்னடைவுக்குள்ளானவர்கள், அவங்க திருப்பி அடிக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் அதற்கு நீதித்துறை இடம் கொடுக்கலாமான்றதான் நம்ம கேள்வி. நீதித்துறையில பதிவாளர் இருக்கிறார், ரெஜிஸ்ட்ரி. நீங்க வழக்கை நாங்க சாதாரணமா ஒரு வழக்கை நம்பர் பண்ற படாத பாடுபடுவோம். ஆனா இந்த வழக்கு எளிமையா நம்பராகி வருது. என்ன அர்ஜென்சின்னு காரணம் சொல்லுங்க. நீங்க என்ன அவசரத்திற்காக இந்த வழக்கை அவசர அவசரமாக நாங்கள் தாக்கல் செய்யணும், விடுமுறை கால அமர்வுல அவசரமா நாங்கள் ஏன் தாக்கல் செய்யணும்னு காரணம் சொல்லல. இப்படி காரணம் சொல்லாம நாங்க யாராவது வழக்கறிஞர் தாக்கல் செய்யணும் ரெஜிஸ்டர்ல நிராகரிச்சு அனுப்பிடுவாங்க. என்ன ரீசன் சொல்லுங்க சார்னு. இப்ப அந்த விடுமுறை கால அமர்வுக்கு ஒரு நோட்டிபிகேஷன் வந்துருக்கு, அதுல அர்ஜென்சியை ஸ்பெசிபிக்கா சொல்லணும்னு சொல்லியிருக்கு. இதுல அர்ஜென்சி எதுவுமே சொல்லல. என்ன அர்ஜென்ட்? ஒரு சட்டத்தை தடை பண்றதுக்கு என்ன அர்ஜென்ட்? நீங்க ஏன் வந்து ஏப்ரல் மாதம் அந்த சட்டத்துக்கு 20 நாள் தூங்குனீங்க? மே மாதம் போட்ட ஒரு உத்தரவு இப்ப வந்து மே 5ஆம் தேதி எனக்கு ஒரு உத்தரவு போடுறாங்க, என் வீட்டை 6ஆம் தேதி இடிச்சிருவோன்னு சொல்றாங்க, 8ஆம் தேதி இடிச்சிருவோன்னு சொல்றாங்க அப்படின்னு ஒரு உத்தரவுக்கு எதிராக நம்ம வந்தா பரவாயில்லை. ஏன்னா விடுமுறை தொடங்கிய பிறகு வந்தா பரவாயில்லை. அதற்கு முன்பாக நம்ம இப்ப நாங்க ஏப்ரல் மாத ஆர்டரை கொண்டு போய் அல்லது மார்ச் மாத ஆர்டரை கொண்டு போய் இப்ப ரிஜிஸ்ட்ரியில ஒரு கேஸ் ஒரு ஜிஓ சேலஞ்ச் பண்ணி போட்டோம்னா, ஏன் சார் இது மே மாசம் ஆர்டர் வந்துச்சு, இது மார்ச்லயே வந்துருச்சுல்ல, நீங்க இவ்வளவு நாள் போடாம எதுக்கு வெக்கேஷன்ல போடுறீங்க, நீங்க ஜூன்ல போடுங்கன்னு சொல்லிடுவாங்க.
ஓகே.
ஆனால் இது ஏப்ரல்ல வந்து நோட்டிஃபை ஆன சட்டங்கள். நீங்க அப்ப போடல, ஃபர்ஸ்ட் வெக்கேஷன் கோர்ட் போடல, மதுரையில போடல, இங்க போடுறீங்க. இதெல்லாம் ரெஜிஸ்ட்ரிக்கு எந்த சந்தேகம் வரலையா? மத்தவங்ககிட்ட 100 கேள்வி கேட்பாங்க. மதுரை உயர் நீதிமன்றத்துல MMBA வழக்கறிஞர் சங்கம் ஒரு மனு கொடுத்திருக்கிறாங்க. பர்சனல் லிபர்டி தொடர்பான கண்டிஷன் ரிலாக்ஸேஷனுக்கே எங்களை நம்பர் பண்ண மாட்டாங்க, நம்பர் பண்ண சொல்லுங்கன்னு லெட்டர் கொடுத்துருக்காங்க. அப்ப அவ்வளவு ஸ்ட்ரிக்டா மத்தவங்ககிட்ட இருக்கிற உயர் நீதிமன்ற பதிவுத்துறை பதிவாளர் எப்படி பிஜேபிக்கு மட்டும் உடனே வந்து நம்பர் பண்ணி உடனே கொண்டு வராங்க? எந்த சந்தேகம் ஏன் வரல? அப்ப இந்த வழக்கை நீதிபதியை தேர்ந்தெடுத்த முறை, வழக்கை தாக்கல் செய்த முறை, வழக்கை நம்பர் செய்த முறை எல்லாமே முறைகேடா இருக்குது. அடுத்து அவசர வழக்காக இதை விசாரிக்க வேண்டிய தேவை அவசியம் என்னன்றத உச்சநீதிமன்றமே சொல்லியிருக்காங்க. இதே நீதிபதிகளுக்கு நீதிபதிகள் திரு GR Swaminathan, Lakshmi Narayan தலைமையிலான அமர்வுல போன வாரம் சவுக்கு சங்கர் ஒரு வழக்கு போடுறாரு.
ம், ம்.
அது என்னன்னு தெரியல.
ஆமா.
உயர் நீதிமன்றத்துல லீவு, மே மாசம் லீவு வரும்போது சவுக்கு சங்கர் அப்பதான் வழக்கு போடுறாரு. நீதிபதிகள் திரு GR Swaminathan முன்னாடி போன வருஷம் வழக்கு வந்துச்சு, இந்த வருஷம் வழக்கு போடுறாரு.
ம், ம். ஆமா.
எதேச்சியா தான் நடக்குதுன்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
ஒருவேளை அவருக்கு லீவ்ல தான், மே மாசம் லீவ்ல தான் சவுக்கு சங்கருக்கு டைம் கிடைக்கும் போல. அவர் போன வருஷம் வழக்கு போட்டாரு, இந்த வருஷம் வழக்கு போடுறாரு. அந்த வழக்கில் இடைக்கால உத்தரவை போன வாரம் போடுறதுக்கு எதிராக உச்ச நீதிமன்றத்துக்கு தமிழ்நாடு அரசு போறாங்க. உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி கவாய் அவர்கள் ஸ்பெசிபிக்கா அந்த வழக்கு தொடர்பா இதை அவசர வழக்காக உயர் நீதிமன்றம் எடுத்து விசாரிக்க வேண்டிய தேவை அவசியம் என்ன, அப்படி விசாரிக்க வேண்டியதில்லை, இடைக்கால தடை கொடுத்து இதே நீதிபதிகள் உத்தரவுக்கு இடைக்கால தடை கொடுத்து அப்படி அவசரமா விசாரிக்காதீங்க, முறையாக எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுத்து வழக்கு நடத்துங்க என்று உச்ச நீதிமன்றம் உத்தரவுல இருக்கு. அது பாரன் பெஞ்சில் ரிப்போர்ட் ஆயிருக்கு.
ம், ம்.
சரிங்களா? இது திங்கக்கிழமை தாங்க நடக்குது. அப்படி நடக்கிற பிறகும் அதே நீதிபதிகள் அதே அவசர கதியாக வழக்கை விசாரிக்க வேண்டிய அவசியம் என்ன? ஏஜி கேட்கிறாருங்க, எனக்கு டைம் வேணும் அப்படின்னு. இது அவர் நீதிபதி திரு GR Swaminathan பார்த்தே அவர் சொன்னாரு, நீங்க ஒன்றிய அரசின் வழக்கறிஞரா இருந்தீங்க, ASG additional solicitor ஜெனரலாக நீதிபதி திரு GR Swaminathan அவர்கள் வழக்கறிஞராக இருக்கும் போது மதுரை உயர் நீதிமன்றத்துக்கு இருந்தார்.
ஆமா.
அவரு சொல்றாரு, நீங்க ஏஎஸ்ஜியா இருந்தீங்கல்ல, 5 நாள்ல ஒரு சட்டத்துக்கு கவர்மெண்ட்னால பதில் தாக்கல் செய்ய முடியுமா? எப்படி நான் இன்ஸ்ட்ரக்ஷன் வாங்குறது?
ம். ஓ!
இது உங்களுக்கு தெரியாதா பிராக்டிகல் டிஃபிகல்ட்டி அப்படின்னு அவர் கேட்கிறாரு.
ம். ஓ!
வில்சன் அவர்கள் சொல்றாரு, நாளைக்கு போடுங்க, நான் டெல்லியில இருக்கேன், நாளைக்கு வாரேன், நாளைக்கு வந்து பேசுறேன், எனக்கு ஒரு 2 மணி நேரம் டைம் கொடுங்க.
நேரடியா. ம். ம். ம்.
எதெல்லாம் முடியாது. உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி நான் போய் சொன்னேங்க, இங்க வந்து டிரான்ஸ்பர் பெட்டிஷன் போட்டிருக்கு, இப்ப நீங்க இதை உத்தரவு போட்டீங்கன்னா டிரான்ஸ்பர் பெட்டிஷன் வந்து இன்ஃப்ராக்சுவஸ் ஆயிரும், அதனால பயனே கிடையாது.
ம்.
நான் தலைமை நீதிபதிட்ட முறையிட்டேன். இதே யூஜிசி விதிமுறைகள் தொடர்பான இந்த எந்த உயர் நீதிமன்றத்துல வழக்கு போட்டிருக்காங்களோ அதே தொடர்பான வழக்கு உச்ச நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கு.
ம். ம், ம், ம்.
அதனால அந்த வழக்கோட சேர்த்து இந்த வழக்கை விசாரிக்கணும்னு நாங்க பெட்டிஷன் போட்டிருக்கோம். இது தலைமை நீதிபதி நாங்க போய் சொன்னோம். தலைமை நீதிபதி திரு கவாய் அவர்கள், நீங்க உயர் நீதிமன்றத்துல போய் மனு தாக்கல் செய்யுங்க, உச்ச நீதிமன்றத்துல இப்படி சொல்லியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி வாய்தா கேளுங்கன்னு சொன்னாருங்க. அவர் என்கிட்ட தாங்க சொன்னாரு, நான் உங்ககிட்ட வந்து சொல்றேன், என்னை நம்புங்க அப்படின்னு கேட்கிறாரு.
ஓ! சரி.
அதற்கு பிறகு எதுவுமே முடியாது, அடுத்த வாரம் போட மாட்டோம், அடுத்த நாள் கூட போட மாட்டோம், கொஞ்சம் கூட டைம் கொடுக்க மாட்டோம், 4 மணிக்கு எடுத்து 6 மணிக்கு நாங்க உத்தரவு போடுவோம் அப்படின்னா அவசர கதியா விசாரிக்கிறது மக்களுக்கு சந்தேகத்தை உருவாக்குமா உருவாக்காதான்? அப்ப உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி சொன்னதுக்கு என்ன மதிப்புன்னு கேட்கிறேன் நான். உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி மகாராஷ்டிராவுல ஒரு நிகழ்ச்சிக்கு போறாரு, அது தலைமை செயலாளர் வரமாட்டாரு, பிஜேபி கவர்மெண்ட்.
ம், ம்.
ஆணையர் வரமாட்டாரு, போலீஸ் கமிஷனர் வரமாட்டாரு. அப்ப அவரே அதை வெளிப்படையா விமர்ச சொல்றாரு. திருமாவளவன் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு, தலைமை நீதிபதி, உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர் என்பதால் பாஜக அவரை புறக்கணிக்கிறதா? பாஜக அரசின் இந்த நிலைப்பாடு சரியா? எப்படி நீங்க பட்டியல் சமூகத்தை நடத்துறீங்கன்றது இது ஒரு உதாரணம் அப்படின்னு திருமாவளவன் அவர்கள் சொல்லியிருக்கிறார்.
ஓகே.
அதே தலைமை நீதிபதி தான் உயர் நீதிமன்ற இதே அமர்வுக்கு ஒரு அறிவுரை சொல்லியிருக்காரு, நீங்க அவசரமா விசாரிக்காதீங்கன்னு. ஆனால் அந்த தலைமை நீதிபதியின் அறிவுரையை இந்த உயர் நீதிமன்ற நீதிபதிகள் இருவரும் நிராகரிக்கிறாங்கன்னா பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர் சொல்றதை நம்ம கேட்க வேண்டியதில்லை அப்படின்னு சென்ஸ் வருமா வராதா? மக்களுக்கு சந்தேகம் வருமா வராதா? இது என்ன சரியா இருக்கும்? இது எப்படி சரியா இருக்கு? இது நான் என்ன சொல்றேன், நீங்க ஆர்டிகல் 14 சட்டத்தின் முன் அனைவருக்கும் சமம், அனைவரும் சட்டத்தின் முன் சமம்னா பிஜேபி வழக்கறிஞர் ஒரு கேஸ் போடுறாங்க, பாஜகல இருந்து ஒரு கேஸ் போடுறாங்க, ஸ்டேட் கவர்மெண்ட் டைம் கேட்கறாங்க, ரெண்டையும் சமமா தான் நீங்க பாக்கணும். பதில் மனு தாக்கல் செஞ்சுட்டு அடுத்த வாரம் போட்டா வானம், வில்சன் அவர்கள் சொன்ன மாதிரி வானம் இடிஞ்சு விழுந்துருமா? ஒன்னும் ஆக போறதில்லை. அந்த நீதிபதி இருக்கட்டுமே. ஏன் மதுரையில நீங்க பாஜக வந்து மதுரையில் உள்ள நீதிபதிகள் வேல்முருகன், கே கே ராமகிருஷ்ணன், இதே விடுமலைக்கார அமர்வு ரெண்டாவது அமர்வு. சென்னையில நீதிபதிகள் திரு GR Swaminathan, Lakshmi Narayan அமர்வு. இப்ப பிஜேபி ஏன் அந்த அமர்வை விட்டு இந்த அமர்வை செலக்ட் பண்றீங்க? காரணம் சொல்லணும்ல. அப்ப அவர் பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர், அங்க போனா உனக்கு உத்தரவு கிடைக்காது நீ நினைக்கிற. அப்ப இங்க இந்த பெஞ்சுக்கு வந்தா உத்தரவு கிடைக்கும் நினைக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை நீதித்துறை உருவாக்குறதே வந்து நீதித்துறையின் மீத மாண்பை சீர்குலைக்குமா குலைக்காதான்? இந்த ஜட்ஜிட்ட போனா இந்த ஆர்டரு அப்படின்றது அது சரி கிடையாது. மூன்றாவது சொல்லுங்க.
இல்ல இல்ல உச்சபட்சமா மைக்கெல்லாம் ஆஃப் பண்ணிட்டாங்க. உத்தரவு என்ன சொன்னாலும் கேட்க முடியல. நான் அப்புறமா என்னோட அசிஸ்டன்ட் தான் கேட்க வேண்டிய சூழல் இருக்கிறது. அதன் தொடர்ச்சியா அப்ப உச்ச நீதிமன்றத்துக்கு மேல்முறையீடு போற அளவுக்கு போகுதுன்னா இது அரசியல் உள்நோக்கம் கொண்டதா அல்லது இயல்பா நடக்க கொண்டதா? இயல்பா கேள்வி இல்லையா? என்னதான் அங்க நடந்தது?
அதாவது ஆளுநர் வழக்குல இவர்களுக்கு மிகப்பெரிய அடி விழுந்துருச்சு. இதுக்கு எப்படியாவது பழி வாங்கணுன்ற முறையில் நினைக்கிறாங்க. ரொம்ப முக்கியமா கல்வி வந்து தமிழர்களுக்கு கிடைக்கக்கூடாது, தமிழ் சமூகத்துக்கு அப்படின்றதுல பலரும் தீவிரமா இருக்கிறாங்க. RSS all வழிநடத்தப்படும், பார்ப்பனிய சித்தாந்தத்தால் வழிநடத்தப்படும் பாஜகவும் ஆளுநரும் தீவிரமா இருக்கிறாங்க. அதான் வந்து முக்கியம். இப்ப பள்ளி கல்வித்துறைக்கு 2200 கோடி ஒதுக்காம பள்ளி கல்வித்துறை இன்னைக்கு மாணவர்கள் தவிக்கிறாங்க. அதுக்கு உச்ச நீதிமன்றத்துல நேற்றைய தினம் தமிழ்நாடு அரசு வழக்கு போட்டிருக்காங்க. உயர்கல்வித்துறையை இதுவரை RN Ravi அவர்கள் அரசியல் ஏஜென்டா இருந்து நாசம் பண்ணார். அது நம்மளுக்கு எல்லாம் தெரியும். சேலம் பல்கலைக்கழக துணைவேந்தர் ஒரு கரப்ட் ஃபெல்லோ, ஒரு ஊழல் பேர்வழிக்கு வந்து இவர் மட்டும் பாராட்டு விழா கொடுக்குறாரு. அந்த பல்கலைக்கழகத்துக்கு போராட்டம் நடத்தி விரட்டி அடிச்சுட்டாங்க. அப்படி ஒரு ஊழல் பெருச்சாளிக்கு கவர்னர் வந்து நீங்க பிரிவு உபச்சார விழா மாதிரி பார்ட்டி கொடுத்தா அந்த கவர்னர் எப்படிப்பட்ட அரசியல் செய்யறாரு? அவர் சொன்னது பிறகு அவர் அங்க பண்ணாரு.
இப்போ உயர்கல்வியும் கிடைக்க கூடாது. ஏன்னா சூத்திரனுக்கு பஞ்சமனுக்கு எதை கொடுத்தாலும் கல்வியை கொடுக்காதுன்றது மனு தர்மம் சொல்றது. அந்த சித்தாந்தத்தால் வழி நடத்தக்கூடிய பார்ப்பனர்கள் கல்வியை ரொம்ப காலமா 2000 வருஷமா அவங்க கட்டுப்பாட்டுல வச்சிருக்கிறாங்க. திராவிட இயக்கம், கம்யூனிஸ்ட் இயக்கம் எல்லாம் கல்வியை வந்து எல்லா மக்களுக்கும் பரவலாக்குனாங்க. வெள்ளைக்காரன் கூட எல்லாரும் படிக்கணும்னு சொன்னாங்க. அப்படி படிச்சு இன்னைக்கு நம்ம பிள்ளைகள் எல்லாம் வந்து அவர்களை தாண்டி போறாங்கல்ல. இன்னைக்கு அவங்க இடஒதுக்கீடு கேட்க வேண்டிய ஒரு நிலைமைக்கு வந்துட்டாங்க. இடஒதுக்கீடே தவறுன்னு பேசின ஒரு கூட்டம், தகுதி திறமை பேசின கூட்டம், எங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுங்க அப்படின்னு பிச்சை கேட்கிற மாதிரி அரசாங்கத்துல 10% வாங்கிட்டாங்க.
ம், ம். ம். ம், ம்.
அப்ப நம்ம பிள்ளைங்க அதை தாண்டி போயிட்டாங்கன்னா அவங்களால பொறுக்க முடியல. ஏன்னா கல்வி என்பது சிந்தனை, கல்வியில இருந்தா சிந்தனை வரும், சிந்தனை வந்து அதிகாரத்தை நோக்கி கேள்வி வரும். 2000 வருஷமா பார்ப்பனர்கள் அதிகாரத்தை கையில வச்சிருக்காங்கன்னா கல்வி அவங்க கட்டுப்பாட்டுல வச்சிருக்காங்க, சொத்து அவங்க கட்டுப்பாட்டுல வச்சிருக்காங்க. நம்மளுக்கு கல்வியும் இல்ல சொத்தும் இல்ல, அதான் பிரச்சனை. இப்ப இது இவங்க கொடுக்கறதுனால படிக்கிறதுனால தானே இவன் எல்லாம் வந்து கேட்கறான், இவன்லாம் ஜட்ஜா வந்து உட்காடுறான், இவனெல்லாம் பயிலான்னு சொல்ல வேண்டியது இருக்கு. எல்லாம் அவங்க மனசுக்குள்ள ஓடுது. அப்ப அதை காலி பண்றதுக்கான வேலையை தீவிரமா செய்யறாங்க. ஆளுநர் ரவியா வழியா செஞ்சாங்க. இப்ப நீதித்துறையை பாஜக தேர்ந்தெடுத்து இந்த செலக்டிவா கொண்டு வராங்க. சரி, நீதிபதிகளாவது இதை நிராகரிச்சிருக்கணுமா இல்லையா?
ம், ம்.
இந்த இரண்டு நீதிபதிகளுமே இந்த வழக்கை வந்து விசாரிக்காம தவிர்த்திருந்தா அது நீதித்துறையின் மாண்பு பல மடங்கு உயர்ந்திருக்குன்னு தான் நான் பாக்குறேன்.
ம்.
ஏன்னா நீதிபதி திரு GR Swaminathan அவர்கள் எச்சிலிலை வழக்கிலையும் இது மாதிரி போரம் ஷாப்பிங் என்று விமர்சிக்கப்பட்டவர்.
ஓ!
சவுக்கு சங்கர் விஷயத்துல தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுக்கிற போது என்னைய வந்து சவுக்கு சங்கர் வழக்குல நெருக்கடி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்றாரு.
ஆமா.
அது யார் நெருக்கடி கொடுத்தாங்க? பிஜேபி கொடுத்துச்சா திமுக கொடுத்துச்சான்னு சொல்லல,
ம். ம்.
இன்னைக்கு வரையும் அவர் அதை சொல்லல. இப்படி சர்ச்சை.
ஆமா.
அதுக்கப்புறம் திமுக அரசின் அறநிலைத்துறை அமைச்சராக இருந்தவர் அப்படின்னு சொல்லி ஒருத்தரை கலைஞர் குரலை போல கிண்டல் பண்ணார். பல இடங்கள்ல இன்னைக்கு வரை வந்து அவர் RSS, ABVP எல்லாம் ABVS உள்ளிட்ட சங் பரிவார அமைப்புகள் அனைத்து நிகழ்ச்சியில் அவர் போய் வந்து கலந்துக்கிறார்.
ம், ம்.
பல கான்ட்ரவர்சியா பேசியிருக்கிறார் அப்படின்றதா அவர் தொடர்பா ஏராளமான விஷயங்கள் தொடர்ச்சியா அப்படி இருக்குது.
ம். ஓ!
அது மக்கள் மத்தியில எப்படி பார்க்கப்படும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. இரண்டாவது நீதிபதி திரு லட்சுமி நாராயணன் அவர்கள், அவரோட சகோதரர் பாஜகல மூத்த வழக்கறிஞர், சகோதரி பாஜக இருக்கிறார்.
ம், ம். ஓ!
அடுத்து ஏற்கனவே இதே ஆளுநர் RN Ravi அவர்கள் நீதிபதி லட்சுமி நாராயணன் அவர்கள் வழக்கறிஞரா இருக்கிற போது அவருக்கு சிண்டிகேட் மெம்பர் பொறுப்பு கொடுத்திருக்காரு. அப்ப அவரை போய் பார்த்திருப்பாங்க, பேசி.
ம், ம்.
நீதிபதி திரு GR Swaminathan அவர்கள் ஆளுநரோடு பல நிகழ்ச்சியில கலந்துகிட்டு இருக்காரு.
ம்.
அப்ப இதையெல்லாம் சேர்ந்து வந்து மதுரை உயர் நீதிமன்றத்தை புறக்கணித்து இங்க தாக்கல் செய்யறது எல்லாம் சேர்ந்து ஒரு நீதித்துறை மீதான ஒரு சந்தேகத்தை உருவாக்கும். அதனால வேற நீதிபதி விசாரிச்சு என்ன சட்டப்படி சொல்லட்டும், யாருனாலும் சட்டப்படி தானே சொல்ல போறாங்க.
ம்.
கண்டிப்பா.
என்று நீதிபதிகள் வந்து இதை ஒதுக்கி இருந்தா அது வந்து ஒரு பொருத்தமான விஷயமா இருந்திருக்கும். ஆனாலும் அர்ஜென்சி இல்லாத போது ஏஜி நேற்று சொல்றாருங்க, நான் அந்த விசாரணையை முழுக்க பார்த்தேன். தமிழக அரசின் தலைமை வழக்கறிஞர் திரு PS Raman அவர்கள், அவர் என்ன சொன்னார்னா, இந்த வழக்குக்கு என்னங்க அர்ஜென்ட், ஜூன் 10ஆம் தேதி தான் நாங்க ரெண்டே ரெண்டு சர்ச் கமிட்டி போட்டிருக்கோம், ஜூன் 10ஆம் தேதி தான் அப்ளிகேஷனுக்கே லாஸ்ட் டேட்டு, அதற்கு பிறகு சர்ச் கமிட்டி பல தடவை கூடி ஜூன் கடைசி ஜூலை இப்படி ஆகலாம், அதனால அப்பாயின்மெண்ட்ன்ற போது நம்ம ஜூலைக்கு மேலதான் போகும்.
ம். ம்.
அப்ப அது வரையும் வந்து இதுக்கு ஒண்ணும் எந்த அர்ஜென்ட்டும் கிடையாது. இப்ப இவங்களுக்கு வந்து நாளைக்கே நாங்க விசி அப்பாயின்மெண்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொன்னாலும் பரவாயில்லை, அதுவும் கிடையாது.
ம். ம். ம்.
தமிழ்நாடு ஆக்ட் ஏற்கனவே இருக்கு, நாளைக்கே அப்பாயின்மெண்ட் போறதில்ல, ஜூன் கடைசியா ஜூலை தான்.
ம்.
இப்ப ஜூன் முதல் வாரத்துல கோர்ட் திறந்துடும், வேற நீதிபதிகள்ட்ட போட்டா 10ஆம் தேதிக்கு முன்னாடியே போடுங்க, நாங்க பதில் மனு தாக்கல் பண்ணி பண்றோம், பதில் மனு தாக்கல் பண்ணா எப்படி இதுல பேச முடியும் அப்படின்னு அவர் வந்து சொல்றாரு.
ம். ம்.
வில்சன் அவர்கள் வந்து எனக்கு ஒரு வாரம் டைம் கொடுங்க, அது முடியாது, நாளைக்காவது போடுங்க, அதுவும் முடியாது, ஏன் ஏஜி ஆர்கியூ பண்ணிட்டாரு அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
ம். ம்ஹ்ம். ம்.
அப்ப ஏஜி அவர்கள் பதில் சொல்றாரு, நான் ஆர்கியூ பண்ணாத சொல்லாதீங்க, நான் வந்து ஆர்கியூவே பண்ணல, நான் கவுண்டருக்கு தான் டைம் கேட்கிறேன். நாளைக்கு ஏஜி பேசி வில்சன் மட்டும் டைம் கேட்டாருன்னு சொல்லி ஆர்டர்ல எழுதுனா Supreme Court போகும்போது பிரச்சனை ஆகும்.
ஓகே.
நான் ஆர்கியூ பண்ணல, பதில் மனு தாக்கல் செய்யாம எங்களால் ஆர்கியூ பண்ண முடியாதுன்றதான் எங்க நிலைப்பாடு.
ம். ம்.
நான் வேணா வந்த மனுவை தாக்கல் பண்ணிட்டு நான் வாக் அவுட் பண்ணிட்டு கூட போயிருக்கலாம், ஆனா ஒரு மரியாதையா இருக்காத நான் இருக்கிறேன் அப்படின்னு இதே வார்த்தையை வந்து சொன்னாரு.
ஓ! ஓகே. ம். ம். ஓ!
நீதிபதியோட என்ன வாக் அவுட்னு சொல்றீங்களா, சட்டப்பேரவை மாதிரி சொல்லலங்க, இந்த வழக்கில் எங்களுக்கு போதிய அவகாசம் கொடுக்கப்படவில்லை என்பதை ரெக்கார்ட் பண்ணுங்கிறது நான் சொல்றேன் அப்படின்னு சொன்னாங்க.
ம். ஓகே.
சரிங்களா?
Okay, okay.
ஒன்றிய அரசு எந்த வழக்காவது வந்து பதில் மனு தாக்கல் செய்யாம அவங்க பேசிடுவாங்களா?
ம். ம்.
வக்ஃபுக்கு வந்து 1500 பக்கத்துக்கு அங்க தாக்கல் பண்ணியிருக்காங்க.
ம்.
அப்ப அதே போல ஒரு ஃபேர் ஆப்பர்ச்சுனிட்டி நீங்க கொடுக்கணுமா இல்லையா? ஆர்டிகல் 21 வயலேஷன் இல்லையா அது?
கண்டிப்பா.
அதாவது நேச்சுரல் ஜஸ்டிஸ், இயற்கை நீதி என்பது எல்லா தரப்பையும் விசாரித்து அவர்களுக்குரிய வாய்ப்பை வழங்கி தீர்ப்பை வழங்குறதா இயற்கை நீதி. இயற்கை நீதிக்கு முரணான நீதிமன்றம் எப்படி செயல்பட முடியும் அப்படின்ற கேள்வி மக்கள்கிட்ட வருமா வராதா?
ம். ம். ம்.
மொத்தத்துல தமிழ் கல்வி, தமிழ்நாட்டு மாணவர்களின் கல்வி என்பது நாசமாகிறதுன்றதா இதோட விளைவு.
ம்.
பாஜக ஒரு அரசியல் விளையாட்டு விளையாடுகிறது, அதை நீதித்துறையை அவங்க பயன்படுத்துறாங்க.
ம்.
மொத்தத்தில் கல்வி பிரச்சனையில நீதித்துறையின் மாண்பு என்பது நீதித்துறை என்ற நிறுவனம் அழிகிறது அப்படின்றதா இன்னைக்கு வழக்கறிஞர்கள் சிந்திக்கக்கூடிய விஷயமாக, மக்கள் பேசக்கூடிய விஷயமா இருக்கு. எனவே நீதித்துறை என்பதும் தவறு செய்யக்கூடியதுதான். சமீபத்துல கூட ஒரு உச்சநீதிமன்ற நீதிபதி திரு ஓகா சொன்னார், நாங்கள் மனிதர்கள்லாம் தவறு பண்ணிட்டோம், ஒரு தீர்ப்புல தவறு பண்ணிட்டோம். அப்படி தவறு நடந்தால் அதை சுட்டிக்காட்ட வேண்டிய கடமையும் பொறுப்பும் அரசியல் கட்சிகளுக்கு, பொதுமக்களுக்கு எல்லாருக்கும் இருக்குது. எனவே இதையெல்லாம் விவாதத்துக்கு உட்படுத்தப்படணும். தலைமை நீதிபதியின் பெஞ்ச் அலாட் பண்ற அதிகாரம் உட்பட எல்லாத்தையும் நம்ம பேசினா தான், அப்பாயின்மெண்ட் உட்பட எல்லாத்தையும் பேசணும். அப்படி பேசினா தான், திறந்த விவாதம் சமூகத்தில் நடந்தால்தான் தவறுகள் கூட சரி செய்யப்படும்.
ஓகே, இப்போ இறுதியா ஒரு கேள்வி என்னன்னா, இப்ப எப்படியோ இந்த இடைக்கால தடை நீடிக்குமா? இப்போ உச்சநீதிமன்றத்துக்கு தமிழ்நாடு அரசு மேல்முறையீடு இருக்கு, என்ன நடக்க வாய்ப்பு இருக்கு? ஏன்னா இதுக்கு முன்னாடியே GR Swaminathan கொடுத்த வழக்கல் பல விஷயம் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கு இல்லையா? அந்த தொடர்ச்சி என்ன நடக்க வாய்ப்பு இருக்கு?
அதான் உச்சநீதிமன்றத்துல இதற்கு இடைக்கால தடை கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. தமிழ்நாடு அரசின் வழக்குல இடைக்கால தடை கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா எங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டியே கொடுக்கல, எங்களுக்கு ஒரு ஃபேரான சான்ஸ் கொடுக்கல, நியாயமான வாய்ப்பு எங்கள் தரப்புக்கு பதில் மனு தாக்கல் செய்யறதுக்கே கொடுக்கல அப்படின்னா அதை ஸ்டே பண்றதுக்கான எல்லா வாய்ப்பும் இருக்கு. இந்த 2 நீதிபதிகள் தவிர வேற எந்த நீதிபதி உட்கார்ந்திருந்தாலும் நிச்சயமா வந்து இது வாய்தா தான் போட்டிருப்பாங்க, பதில் மனு தாக்கல் செய்யுங்கன்னு போட்டிருப்பாங்க. இப்போ உச்சநீதிமன்றம் ஏற்கனவே அறிவுறுத்தி இருக்கு, அதையும் சொல்லுவாங்க, நாங்க இவ்வளவு சொன்னாங்க செய்யலைன்னா உச்சநீதிமன்றத்தில் இடைக்கால தடை கொடுப்பதற்கான எல்லா வாய்ப்பும் இருக்குன்னு தான் நான் வந்து பாக்குறேன். அப்படி இல்லைன்னா கூட பெருசா ஒண்ணும் நடத்தாது. ஜூன் 1 வீக்ல போட்டு ஸ்டேவை வெக்கேட் பண்ணும் என்று சொல்லி இங்க வழக்கு நடத்தினால் கூட துணைவேந்தர் நியமனத்துக்கு பெரிய பாதிப்பு வராது அப்படின்னு தான் நான் வந்து பாக்குறேன். ஆனால் இதை வைத்து ஒரு அரசியல் விளையாட்டை பாஜக நடத்தும். இங்க ஒண்ணு போட்டோன்னே சுப்ரீம் கோர்ட்டுக்கு போவாங்க, அதுவும் பெஞ்சை செலக்ட் பண்ணி போவாங்களான்னு தெரியல. அப்படி நடந்தா இது தமிழ்நாடு அரசுக்கு ஒரு மிகப்பெரிய சிக்கலை உண்டாக்கி மறுபடியும் உயர்கல்வியை குழி தோண்டி புதைக்கிறது அப்படின்ற நோக்கத்துக்கு செல்லும். எனவேதான் எல்லாத்தையும் மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மக்கள் நீதித்துறையின் தவறு தொடர்பா இனிமே வெளிப்படையா பேச தொடங்கணும். தப்பு நடக்கிற போது அதுக்கு எதிராக போராட்டமும் நடத்தணும். ஜல்லிக்கட்டுல நம்ம போராடி தான் நீதிமன்ற தீர்ப்பையே மாத்தணும். எல்லா பிரச்சனைக்கும் இது பொருந்தும், கவனமா அதை வந்து பார்க்கணுன்றதான் நான் மக்களிடம் வைக்கிற வேண்டுகோள்.
ஓகே, யதார்த்தமா ஒரு அரசியல் கட்சியிலேயோ அல்லது நீதிமன்றங்கள்லாம் கடைசி நம்பிக்கை என்று சொல்கிறார்கள். ஆனால் போகிற போக்கை பார்த்தா எல்லாமே அரசியல் உள்நோக்கம் கொண்டதாகத்தான் நீங்க வைக்க விமர்சனம் மூலம் தென்படுகிறது. அதை அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். இந்த விவாத சொல் அறக்களத்துக்கான நேரம் ஒதுக்கி.